හැම මාසෙකම මිල සූත්‍රය දැම්මා.
அனைத்து மாதங்களிலும் விலை சூத்திரத்தை அறிவித்தனர்.
දැන් මිල සූත්‍රය අප්‍රේල් වලින් පස්සේ දාලා නැහැ. මේ බද්ද ඔබතුමාලා අඩු කරනවා කියලා කිව්වා.
ஏப்ரல் மாதத்தின் பின்னர் அதனை போடவில்லை. இந்த வரியினை குறைப்பதாக கூறினீர்கள், நிவாரணம் வழங்குவதாக கூறினீர்கள்.
මේකේ සහනය දෙනවා කියලා කිව්වා. හැබැයි කවදද මේ සහනය මේ බදු ටික අයින් කරලා මේ රටේ ජනතාවට දෙන්නේ?
ஆனால் எப்போது இந்த வரியை நீக்கி மக்களுக்கு இந்த நிவாரணத்தை வழங்கப் போகின்றீர்கள்?
මොකද 161.18ට පෙට්‍රල් එක දෙන්න පුළුවන්.
ஏனென்றால் இதில் உள்ளவாறு 161 ரூபாய் 18 சதத்திற்கு பெட்ரோலை வழங்க முடியும்.
මේකේ තියෙන හැටියට. ඉතින් ඔබතුමාලා කිව්වේ මේවා කරන්නේ නැහැ. මේවා හොරකම් කරනවා, මේ ජනතාවගේ බදු මුදල් මේවා ගහන බද්ද ගහනවා කියලා.
நீங்கள் இதனை செய்யப் போவதில்லை என கூறினீர்கள். பொதுமக்களின் பணத்தை வரியூடாக பெற்றுக்கொள்வதாக நீங்களே கூறினீர்கள்.
මම ඔබතුමා අහන්න කැමතියි.
கஞ்சன விஜயசேகரவின் பைகளுக்குள் போவதனை எப்போது நிறுத்தப் போகின்றீர்கள் என நான் கேட்கின்றேன்.
කවද්ද මේක මේ කාංචන විජේසේකර මහත්තයාගේ සාප්පුවට එන එක නවත්තන්නේ තවදුරටත්? මම ඒක කාංචන විජේසේකර මහත්තයාගේ සාප්පුවට එන එක නවත්තන්නේ තවදුරටත්.
இங்கு ஊழல் இடம்பெற்றுள்ளதா என்றே வினவுகின்றேன்.
මම ඒක ඇහුවේ මේ වංචාවක් වෙලා තියෙනවද කියලා.
ඒ ඇරෙන්න බදු වල
வரிப்பணம் யாருடைய பைகளுக்கும் செல்ல முடியாதல்லவா? அது அரசாங்கத்திற்கல்லவா செல்கின்றது. அதனால் பிரீமியம் 35, 37 டாலர்களுக்கு காணப்பட்ட மெட்ரிக் டன் இப்போது 5 டாலர்கள் அன்னளவாக 3 டாலர்கள் செலவழிக்கப்படுகின்றது. அதனால் இப்போது எவ்வாறு பைகளுக்குள் செல்கின்றது என தீர்மானிக்க முடியும். ஆனால் வரி தொடர்பான பிரச்சினை எடுத்துக்கொண்டால் அன்று நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது காணப்பட்ட வரியே இப்போதும் உள்ளது.
බද්ද ඕකේ තියෙනවා.